அனைவருக்கும் வணக்கம். தெய்வம் திரைப்படத்திலிருந்து அழகான முருகன் பாடல். வருவாண்டி தருவாண்டி மலையாண்டி பழனி மலையாண்டி, வருவாண்டி தருவாண்டி மலையாண்டி பழனி மலையாண்டி, அவன் வரம் வேண்டி வருவோர்க்கு அருள்வாண்டி, வரம் வேண்டி வருவோர்க்கு அருள்வாண்டி, ஆண்டி வருவாண்டி தருவாண்டி மலையாண்டி பழனி மலையாண்டி. சிவனாண்டி மகனாக பிறந்தாண்டி, சிவனாண்டி மகனாக பிறந்தாண்டி, அவன் சினங்கொண்டு மலையேறி அமர்ந்தாண்டி, அவன் சினம் கொண்டு மலையேறி அமர்ந்தாண்டி, நவலோக மணியாக நின்றாண்டி, நவலோக மணியாக நின்றாண்டி, என்றும் நடமாடும் துணையாக அமர்ந்தாண்டி, என்றும் நடமாடும் துணையாக அமர்ந்தாண்டி, ஆண்டி வருவாண்டி தருவாண்டி மலையாண்டி பழனி மலையாண்டி, அவன் வரம் வேண்டி வருவோர்க்கு அருள்வாண்டி, ஆண்டி வருவாண்டி தருவாண்டி மலையாண்டி பழனி மலையாண்டி. பாலாபிஷேகங்கள் கேட்பாண்டி, சுவை பஞ்சாமிர்தம் தன்னில் குளிப்பாண்டி, பாலாபிஷேகங்கள் கேட்பாண்டி, சுவை பஞ்சாமிர்தம் தன்னில் குளிப்பாண்டி, காலார மலையேற வைப்பாண்டி, காலார மலையேற வைப்பாண்டி, கந்தா என்றால் இங்கு வந்தேன் என்று சொல்லி வருவாண்டி தருவாண்டி மலையாண்டி பழனி மலையாண்டி. பாலாபிஷேகங்கள் கேட்பாண்டி, சுவை பஞ்சாமிர்தம் தன்னில் குளிப்பாண்டி, காலார மலையேற வைப்பாண்டி, காலார மலையேற வைப்பாண்டி, கந்தா என்றால் இங்கு வந்தேன் என்று சொல்லி வருவாண்டி தருவாண்டி மலையாண்டி பழனி மலையாண்டி, அவன் வரம் வேண்டி வருவோர்க்கு அருள்வாண்டி, ஆண்டி வருவாண்டி தருவாண்டி மலையாண்டி பழனி மலையாண்டி. சித்தர்கள் சீடர்கள் பல கோடி, சித்தர்கள் சீடர்கள் பல கோடி, அவன் செல்வாக்கு எவர்க்கேனும் வருமோடி. முருகனின் செல்வாக்கு எவர்க்கேனும் வருமோடி. சித்தர்கள் சீடர்கள் பல கோடி, அவன் செல்வாக்கு எவர்க்கேனும் வருமோடி. பக்தர்கள் தினந்தோறும் பலர் கூடி, பக்தர்கள் தினந்தோறும் பலர் கூடி, திருப்புகழ் பாடி வருவார்கள் கொண்டாடி, திருப்புகழ் பாடி வருவார்கள் கொண்டாடி. ஆண்டி வருவாண்டி தருவாண்டி மலையாண்டி பழனி மலையாண்டி, அவன் வரம் வேண்டி வருவோர்க்கு அருள்வாண்டி. ஆண்டி வருவாண்டி தருவாண்டி மலையாண்டி பழனி மலையாண்டி. தொண்டர்கள் துயர் தீர்க்க பறந்தோடி, தொண்டர்கள் துயர் தீர்க்க பறந்தோடி, அவன் தோகை மயில் மீது வருவாண்டி, அவன் தோகை மயில் மீது வருவாண்டி. தண்டாயுதம் தாங்கி இருப்பாண்டி, தண்டாயுதம் தாங்கி இருப்பாண்டி, நம் தட்சணையாய் அன்பை அவன் பெறுவாண்டி, நம் தட்சணையாய் அன்பை அவன் பெறுவாண்டி. ஆண்டி வருவாண்டி தருவாண்டி மலையாண்டி பழனி மலையாண்டி, அவன் வரம் வேண்டி வருவோர்க்கு அருள்வாண்டி. ஆண்டி வருவாண்டி தருவாண்டி மலையாண்டி பழனி மலையாண்டி பழனி மலையாண்டி பழனி மலையாண்டி. நன்றி, வணக்கம்.